Hey buddies, welcome back to Rashid Vlog. So இன்றைக்கி நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, because இது எனக்கு மட்டும் இல்லை, ஸ்ரீலங்காவில் பிறந்து வளர்ந்த எல்லாருக்கும் வெரி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். Yes, I gonna talk about Sri Lankan politics. அதாவது நான் டூ டேஸில் ரெண்டே ரெண்டு நாள், அந்த ரெண்டு நாளில் ஸ்ரீலங்காவோட தலையெழுத்தை மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். Because இன்னைக்கு ஸ்ரீலங்கா அகல பாதாளத்தை நோக்கி போயிட்டு கொண்டிருக்குது. ஸோ இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நீங்கள் நினச்சி கொண்டிருக்கிறீங்க. பட் சொல்யூஷன் உங்களோட கையில் தான் இருக்குது. எஸ், ஜஸ்ட் இந்த ஒரு ஃபிங்கர் எவ்ரி ஃபைவ் இயர்ஸுக்கு ஒன் டைம் எங்களுக்கு பவர் கிடைக்குது. காய்ஸ், எனக்கு தெரியாமல் நீங்கள் என்கிட்ட இந்த பத்து ரூபா களவாண்டினா அதுக்கு பேர் களவு. அவன் கல்லாண்டிட்டு போகிறான், அவன் என்ன ஃப்ரெண்டுன்ற ஒரே காரணத்துக்காக நான் பரவாயில்ல, அவன் கல்லாண்டு அவன் கல்லாண்டு யாரும் சொல்ல விட மாட்டேன்டா, அவன் கல்லன் இல்லை நான் மடையன். நீங்கள் மடையனா புத்திசாலியா? இதை டிசைட் பண்ண போகிறது இன்னும் ரெண்டு நாளில். ஓகே, நான் புத்தியை யூஸ் பண்ணிட்டேன், நான் யாருக்கு கொடுக்கணுன்றதை நான் டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ டிசைட் பண்ண வேண்டியது நீங்கள். நீங்கள் மடையனா இல்லையான்றது இந்த நாட்டுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க. அதை தாண்டி உங்களோட வருங்கால சந்ததியை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க. ஸ்பெஷலாக பழைய ஜென்ரேஷனுக்கு சொல்கிறேன், இந்த தடவையாவது நான் வெட்டினாலும் சோப்பு, வெட்டினாலும் பச்சை, வெட்டினாலும் நீலமண்டத்தை மாற்றுங்க. உங்களோட புள்ள குட்டியை பற்றி யோசிங்க. எவனோ ஒருத்தனை கொண்டு போய் இருப்பாட்டுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, பட் உங்களோட புள்ள குட்டியோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிச்சா உங்களோட டிசிஷன் சரியாக இருக்கும். வெட்டினாலும் பச்சை, வெட்டினாலும் நீலம், வெட்டினாலும் சோப்பு, இது இருக்கிற வரைக்கும் நாடு உருப்படாது. இன்றைக்கு நாடு இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் ஸ்பெஷலி you guys. So இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எங்களோட உறவுகள் யார் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க, என்ன காரணம்ன்றத ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டு பார்ப்போம். Will see.
சொல்லுங்க.
ஸ்ரீலங்காவில் ரெண்டு நாளில் எலெக்ஷன் நடக்க போகுது, சரியா?
ஆமா.
யாரு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, காரணம் என்ன?
ப்ரோ, இப்போ ஸ்ரீலங்கால என்னன்னு சொன்னா இவ்வளோ காலமா ஆட்சி செஞ்சாக்கள் யாருமே வரக்கூடாது. புதுசா ஒருத்தர் வரணும், புது சிந்தனைகளோட ஈக்கணும், நாட்டை டெவலப் பண்ணணும். அவ்வளோதான் முக்கியமா தேவை.
Okay sir. Bro bro Sri Lanka
அப்ப சொல்லுங்க. ஓ, ஸ்ரீலங்கா தான்.
இன்னும் ரெண்டு நாள்ல நாட்டில் எலெக்ஷன் நடக்க போகுது, யாரு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, என்ன காரணம்?
ஆ. எனக்குன்னா சஜித் வந்தால் தான் நல்லா.
காரணம்
காரணம் வந்து என் ஊர் பிகனை எங்கள் ஊருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ம்
ரோட்லாம் அவர் ஆண்டில் எல்லா நேரமே நம்மளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நம்ம என்றைக்குமே சஜித் தான்.
ப்ரோ நீங்கள்?
அனுர
அனுர். காரணம்
அனுர தான் வருவார்.
ஏதாவது அது இல்லாமல் உங்களுக்கு பர்சனலாக என்ன சார் ரீசன் இருக்குதா?
பேசனா இல்லை, அனுர தான் வருவார்.
நாங்கள் சந்தி யாருக்கு? சஜிதா.
சந்திக்கிறேன்.
ஓ, காரணம்
அதான் பிரச்சனை. அதனால் இனி வர ஐடியாஸ் இருக்கு. எங்களுக்கு நிலைமைகள் அப்படி போக்குகள் அடிக்க போகிற நிலைமைகள் கஷ்டங்கள் போகல. இனி நிலைமை வர நாட்டை நல்லா இருக்கிறதுக்காக சஜித்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
பிரச்சனை இல்லை ப்ரோ. ஸ்ரீலங்காவா ப்ரோ?
ஆ பிரதர்.
இன்னும் ரெண்டு நாளில் நாட்டில் எலெக்ஷன் நடக்க போகுது.
ஆமாம்.
யாரு வந்து அவங்களுக்கு ஓகேன்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்?
எந்த பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு சொன்னால், நான் வந்து ரணிலுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
ம்
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா தெரியும் தானே, கடந்த காலங்களில் கடந்த அரசாங்கத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும், மக்கள் எவ்வளோ பாடுபட்டுச்சுன்னு தெரியும், எவ்வளோ அலக்கழிச்சிருக்குன்னு தெரியும்.
ம்
ஸோ அதை அந்த டைமில் வந்து இருந்த ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்ச வந்து விட்டுட்டு போனார்.
ம்
அதை விட்டுட்டு போனார்ல, துரத்தப்பட்டார் மக்களால். அப்போ நாடு ஒரு எந்த தலைவரும் இல்லாமல் இருந்துச்சு. யார் நாட்டை பொறுப்படுத்தி செய்கிறன்றது எந்த எவ்வளோ அரசியல்வாதி இருந்தாங்க, இப்போ கேட்குற எல்லாரும் இருந்தாங்க, யாருமே வந்து முன்னிருந்து வரலை.
ம்
ஸோ இவர் வந்து ஒரு ரணில் விக்ரமசிங்க வந்து அவர் வந்து பொறுப்பேற்று நாட்டை வந்து ஒரு அளவுக்கு கொண்டு வந்தார்.
ஓகே, அவர் பொறுப்பெடுத்ததை சரியா செஞ்சாருன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இப்போ மக்கள் வந்து இப்போ கம்பேர் தான் பண்ணணும். இப்போ கம்பேர் பண்ண வந்து கூட இப்போ ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
ம்
கம்பேர் பண்ண கீழே இப்போ நம்ம இருந்த நிலையை விட இப்போ நம்ம ஒரு ஸ்டேபிளாக இருக்கோம் தானே, ஒரு நிலையாக இருக்கும்.
பெட்டர் பெட்டர் லைஃப்ல இருக்கு.
மக்கள் வந்து போலின் இல்லை, சாப்பாடு கஷ்ட கஷ்டப்படுற மக்கள் இருக்குது.
ம் ம்
இந்த போலின் இல்லை, கேஸ் இல்லாமல் இல்லை, பெட்ரோல் இல்லாமல் இல்லை.
ம் ம்
அன்றாட மக்கள் இப்போ உழைச்சிட்டு அன்றாண்டு சாப்பிட்டு நிம்மதியாக இருக்குது.
நிம்மதி.
அவங்களோட வேலையை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு செஞ்சிருக்காருன்னு சொன்னால் இப்போ அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து பார்க்கலாம், இன்னும் என்ன செய்வார். இப்போ ஒவ்வொரு நம்பி நம்புகிறோம்.
அவர் செய்வாருன்னு நம்புறீங்க நீங்க? ஓ
ரெண்டு வருஷத்துக்கு செஞ்சவருக்கு அஞ்சு வருஷத்துல செய்யலாதா?
ஓ
செய்யலை. அந்த ஒரு அடிப்படையில் ஒரு அதாவது ஒரு நன்றி கடன் மாதிரி இதை எடுத்துக்கலாம்.
ஓ நீங்க யாருக்கு கொடுக்குறீங்க?
அவர் சொன்ன மாதிரி தான்.
ஆ
சொன்னது அப்படியோ நான் நினைச்சது அப்படியோ அவர் சொல்லிட்டார். மற்றபடி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. பெட்டர் ரணில்.
நானா நீ ரெண்டு நாள்ல ஸ்ரீலங்கால எலெக்ஷன் நடக்க போகுது. யாரு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்?
ஒரு காரணம் இருந்தால் ரணில் வந்தால் எங்களோட நாடு இப்போ இப்போ இருக்கிற இப்போ இவ்வளவு நாளும் இந்த காலை கீழே போயிருந்தது கொஞ்சம் மேலே வந்திருக்கு நம்மளை. ஏன்னா அதுக்கு காரணம் ரணில் தான், வேறு யாரும் இல்லை.
நீங்க?
Always Ranil. Ranil is Ranil. Mastermind Ranil.
Okay, thank you.
No one can beat him.
Oh
In anywhere else can't beat him. Always Ranil is Ranil.
okay,
Anura is nothing.
Sajith is nothing.
Sajith is, Sajith is milk bottle. Ranil is Ranil. <laughs> Always Ranil.
கஷ்டப்படுற டைமில் யாரும் வந்து ஹெல்ப் ஹெல்ப் பண்ண வரல. எப்பயும் அதாவது ரணிலோட சேர்ந்து நான் யாரும் ஹெல்ப் பண்ண போய்க்கலாம், சஜித்து போய்க்கலாம், அனுரையும் போய்க்கலாம்.
ம்
மக்களை நம்பி மக்களுக்காக வேண்டி யாரும் வேலை செய்யலை. தனது கட்சிக்காக வேண்டி மட்டும்தான் சஜித்தும் விளைஞ்சது, அனுரையும் விளைஞ்சது. மக்களுக்காக வேண்டி விளைஞ்ச ஒரே ஒரு ஆள் ரணில் மட்டும்தான்.
ஓகே
ரணில் தான் எப்பயும் ரணில் தான்.
ராஷித் காய்ஸ், இது ஒரு குப்பை. இது என்ன குப்பை? குப்பையை நாங்கள் என்ன செய்யணும்?
டெஃபினட்டாக குப்பை தொட்டில் தான் போடணும். ஸோ நான் போட்டுட்டேன். இப்போ அதை போடுறதும் போடாததும் உங்களோட இஷ்டம். இந்த ரெண்டு இன்னும் ரெண்டு நாளில் நீங்கள் குப்பையை கொண்டாந்து உங்களோட வீட்டு வாசலில் போட போகிறீங்களா, இல்லாட்டி அதை குப்பை தொட்டில் போட்டு நல்லதை கொண்டாந்து நாட்டில் இருப்பாட்ட போகிறீங்களா, உங்களோட கையில் இருக்குது.
ஸோ கைஸ், நிறைய பேர் என்ன ரீசன்னு தெரியா சொல்ல பயப்படுறாங்க. ஒரு சிலவங்க மட்டும்தான் சொன்னாங்க. மோஸ்ட் ஆஃப் the people அந்த ஒரு விஷயத்தை கேட்டத்தோட பயத்திலே பின் வாங்குறாங்க. எனிவேஸ் ஓகே, இந்த இது யாருக்கும் தனிப்பட்ட முறையில் நான் சப்போர்ட் பண்ணுறதோ இல்லாட்டி பர்சனலாக யாருக்கும் ப்ரொமோஷன் பண்ணுறதோ இல்லை. இப்போ நாட்டில் நடக்க போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் எங்களோட எலெக்ஷன். Because இந்த தடவை நாடு இருக்கிற நிலைமைக்கு ஒழுங்கான ஒரு லீடர் வந்தே ஆகணும். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் வெளிநாட்டில் வாழக்கூடிய எங்களோட சகோதரர்கள் யாரை விரும்புகிறாங்கன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்தோம். ஸோ இதில் யார் யாரை அதிகமாக விரும்புகிறாங்கன்றதை அவங்களுக்கு ஃபுல் வீடியோவும் பார்த்ததோட விளங்கும், விளங்கியிருக்கும். அதே வேளை இன்னொருத்தர் சொல்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் கொடுக்காதீங்க. உங்கள்கிட்ட பர்சனல்லி நீங்கள் திங்க் பண்ணுங்க, யார் வந்தால் கரெக்டாக இருக்கும், அவர் வந்தால் நாடு முன்னுக்கு வருமா வராதா, நாட்டை டெவலப் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இந்த விஷயத்த நீங்கள் மைண்டில் வச்சு சரியான ஒரு டிசிஷன் எடுங்க. இந்த கட்டத்தில் நீங்கள் எடுக்கிற அந்த டிசிஷன் வெரி இம்பார்ட்டன்ட். அது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் எனக்கும் இல்லை, என்டையர் கண்ட்ரிக்கு. Because இன்றைக்கு கண்ட்ரி போகிற நிலைமைக்கு வெரி கேர்ஃபுல்லாக நாங்கள் டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருந்து கொண்டு இருக்கிறோம். ஸோ இந்த டைம் யாரையும் பேச்சை கேட்டு நீங்கள் டிசிஷன் எடுக்காதீங்க. இந்த வீடியோஸில் ஒவ்வொருத்தரும் சொன்ன ஒவ்வொரு கருத்தும் தனிப்பட்ட முறைக்கு அவங்க அவங்களுக்கு பிடிச்சது, அவங்களுக்கு பர்சனலாக இருந்த ரீசனுக்காக அவங்க கொடுத்தது. அதே போல் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் யாரை பிடிக்குது பிடிக்குதுன்றதை தாண்டி யார் நாட்டை செய்வாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்க. இந்த தடவை நாட்டை சரியான ஒரு ஆள்கிட்ட கையில் கொடுக்கறது எங்கள் எல்லாரையும் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நாங்கள் ஃபாரின்லேயே இருக்கிறோம், எங்களுக்கு நாட்டுக்கு வந்து ஓட் போடுறதுக்கு முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஸோ எங்களால் முடிஞ்சது இந்த விஷயத்தை உங்களுக்கு எத்தி வைக்கிறது மட்டும். So I hope I did my duty. Thank you so much. Keep supporting Rashid Vlogs.
இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் குப்பையை டஸ்ட்பினில் போடுறீங்களா, இல்லாட்டி உங்களோட வீட்டு வாசலில் கொட்ட போகிறீங்களா, உங்களோட வருங்கால சந்ததிக்கு நல்ல லைஃப் அமைக்க போகிறீங்களா, இல்லாட்டி நீங்களே அவங்களோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ண போகிறீங்களா? Take your decision.